Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ஒரு ப்ரிவியூ பேசுவோமா? ரோக்கோ என்ன ரோக்கோ அப்படிங்க. ஹிந்தியில் ரோக்கோனா ஸ்டாப். எஸ், இது என்ன ரோக்கோ? ரோஹித் சர்மா கோலி எப்படி அந்த ரோக்கோ தான். நாளைக்கு face of Rohit Sharma former captain, present captain of Indian cricket team எப்படி வச்சுக்கலாமா? யா, ரெண்டு பேருமே legend on their own and franchisee ஆகட்டும் இந்தியாவுக்காகட்டும். இப்போ இந்த டோர்னமெண்ட்டில் மூணு மேட்ச் லைனாக தோத்துட்டு வராங்க. KKR, Lucknow and Rajasthan Royal three losses. Mumbai Indians அவங்க எப்போதுமே ஸ்லோ ஸ்டார்டர் தான் ஆஸ் ஆல்வேஸ். பட் அகைன் போன மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. போன மேட்ச் ப்ரிவியூலேயே சொன்ன 75% I'm giving it to Mumbai இந்தியன்ஸுன்னு காரணத்தோடு சொன்னேன். டெல்லி கம்பேர் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி க்ரௌடு ஒரு இன்னிங்ஸ் நல்லா விளையாட ஆரம்பித்தாலே போதும், க்ரௌடு சப்போர்ட். எந்த அளவுக்கு க்ரௌட் சப்போர்ட்னா எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருந்தவங்க மலிங்கா, அவங்க டிங் டேங்கு, சச்சின் டெண்டுல்கர், ஹார்திக் பாண்டியா எல்லாம் கிரவுண்டில் ரவுண்டு வந்தாங்களே, கப்பே ஜெயிச்சிட்ட மாதிரி. ரைட், அதுக்கு ஃபேன்ஸ் are happy. அதனால் ஃபேன் சப்போர்ட் பயங்கரமாக இருக்கும் வெங்கடேஷ் ஸ்டேடியமில். கோலிக்கு மட்டும் தான் அங்கே சப்போர்ட் இருக்கும் ஆர்சிபி சார்பில். மற்றபடி I don't know. Comparatively பார்த்தீங்கன்னா 18 வாட்டி மும்பை ஜெயிச்சிருக்கு ஆர்சிபிகிட்ட. ஆர்சிபி 14 வாட்டி தான் ஜெயிச்சுது. Mumbai Indians highest score 213, low 111. இவங்களுக்கு RCB highest 235, low 122. Right, இப்போ கோலி வேறு போன மேட்ச்சில் 113 அடித்தார் ராஜஸ்தான் ராயல் எதிராக. பட் அதுவே 156 ஸ்ட்ரைக் ரேட்டில். எல்லாரும் வெரி ஸ்லோவாக விளையாட்டார், ஸ்லோவாக விளையாட்டார். ஜீரோ அவுட் ஆன மேக்ஸ்வெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. கோலி என்ன பண்ணுவார்? Faf du Plessis, Green, Maxwell மூணு பேருமே ஃப்ளாப் ஷோ. என்ன பண்ண முடியும்? ஃபாஃப் டுப்ளசி 133 ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடுறாரு கோலி கூட. அதே மேட்ச்சில் பட்லர் பாருங்கள் எவ்வளோ குயிக் அடிச்சாருங்க. ஏன் அடிச்சாருன்னா கூட சஞ்சு சாம்சன் பயங்கரமான 170 ஸ்ட்ரைக் ரேட்டில் அவர் சப்போர்ட் கொடுக்குறாரு. சப்போர்ட் இல்லாமல் கோலி கன்சர்வேட்டிவாக விளையாட வேண்டிய சூழ்நிலை. Has to defend and score, defend and score. அவரை மட்டும் நினச்சாருன்னா சீக்கிரமே அவுட் ஆகிருக்கலாம், மேபி இன்னும் பெரிய ஸ்கோர் எடுத்துருக்கலாம். பட் அவரை ப்ளேம் பண்ணுறது தப்பு. பாக்கி 10 பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? And can somebody tell me Saurav Chauhan, what is he doing at number 4? Yes, Dinesh Karthik, Green, Rajat படிடருக்கு மேலே ஒருத்தர் வர திடீர்னு சௌரவ் சௌஹான். இந்த மாதிரிலாம் நீங்கள் பிளண்டர் பண்ணால் வெறும் பேட்டிங் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டாலும் கப்பு ஜெயிக்க முடியாது, மேட்சே ஜெயிக்க முடியாது. பேட்டிங் ஸ்ட்ராங் தான், எவனும் யாருமே ஸ்கோர் பண்ணலையே. What to two? எப்போதுமே ஆர்சிபி போல் சில டீம்ல ஒரு போலர் ஷாட்டுமா, இது எப்போதுமே மூணு போலர் ஷாட்டு, மூன்றரை போலர் ஷாட்டு, ஒன்றரை போலர் தான் போகிறாங்க. போன மேட்ச்சில் ரீஸ் டாப்லேயே ரெண்டு விக்கெட் எடுத்தார். வேற மும்பை இந்தியன்ஸ் பாருங்க, பும்ரா எனி டே ராஜஸ்தானுக்கு எதிராக 400 ரன், 200 + 200 ரன்ல 22 ரன் தான் கொடுத்தாரு அவர். 2 for 22. Very good support from Gerald Coetzee, அவருக்கு நாலு விக்கெட்டு. அதே மாதிரி பேட்டிங்கில் ரொமாரியோ ஷெப்பர்ட், நான் சொல்லி இந்த விளையாடுங்க, பிளேம் எனி டே பிளேம்னு. 390 ஸ்ட்ரைக் ரேட்டில் 10 பாலில் 39, அவருக்கு சப்போர்ட் கொடுத்தாரு டிம் டேவிடு 214. ஸோ த்ரூ அவுட் அடிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ இங்கே யாருமே இல்லை விராட் கோலிக்கு சப்போர்ட் பண்ண. ரைட், அதனால நாளைக்கு என்ன மேட்ச் நடக்கும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்க பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். கான்ட்ரிபியூட் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வியூஸ் அவ்வளோ போகிறதே இல்லை கிரிக்கெட்டுக்கெலாம். உங்களுக்கு நிறைய பேசணும் தான். அந்த பாருங்க, நேற்று எஸ்ஆர்ஹெச் 2 ரன்னில் ஜெயிச்சிட்டாங்க.
இவங்க கூட, பஞ்சாப் கூட. அந்த வீடியோலாம் போட முடியல, because அந்த அளவுக்கு ரிட்டர்ன் இல்லை. லைபிள் நிறையா எக்ஸ்பென்சஸ் இருக்குது. சேனல் நடத்தவங்களுக்கு தெரியும், கிராஃபிக் ஆர்டிஸ்ட் கொடுக்கணும், இன்னும் script writer, cameraman, so many things இருக்குது. உங்களோட கான்ட்ரிபியூஷன், சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சேனல் வளர்ச்சிக்கு. அடுத்த வீடியோவில் உங்கள் பேரும் சொல்லுவோம். இல்லை ஜாயின் பட்டன் சேர்ந்திங்கன்னா அது கூட ஓகே. மந்த்லி உங்கள் பேருக்கு பக்கத்தில் ஒரு எமோஜி யூடியூபே கொடுப்பாங்க ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும். லைவ் வரும்போது you will stand out. So ஒரு 40 ருபீஸ் தான் மினிமம். ஸோ யாரால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ கான்ட்ரிபியூட் பண்ணிங்கன்னா well and good. Like dislike பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு அமுக்குங்க, 40 ருபீஸ் தான். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். எனிவே விஷயத்துக்கு போவோம். இப்போ என்ன பண்ணலான்றீங்க? ஆர்சிபி 30% தான் நான் சான்ஸ் தரேன். அதுவும் கோலி பேட்டிங்னால. 70% Mumbai Indians will win. Slow starter மட்டும் இல்லை, ஒரு win will make the entire scenario மாறிடும்னு அதே தான் மாறிடுச்சு. அவங்க Tim David, Romario Shepherd, Nabi, Gerald strong 4 பேர். இங்கே Faf du Plessis, Maxwell, Green and Reece Topley. யாரும் ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரில. Close your eyes, bring Will Jacks. எப்படி கொண்டு வரீங்க எனக்கு தெரியாது. You have to bring Will Jacks inside. As it is பார்த்தா ஃபாப் டு பிளஸை தான் உட்கார வைக்கணும். அவர் கேப்டன், அவர் உட்கார வைக்க முடியாது. என்ன பண்ண போகிறாங்க? Let them think. க்ரீனை தான் உட்கார வைக்கணும். அப்புறம் க்ரீன் உட்கார வைக்கலன்னா ரீஸ் டாப்லி உட்கார வச்சு விஜயகுமார் வைசாக்குன்னு ஒரு ரைட் ஆர்ம் பாஸ் பண்ணுங்க, அவரை விளையாட வைங்க. ரீஸ் டாப்லி உட்கார வச்சு லேட்டு will Jacks விளையாட்டும். அதே மாதிரி ரஜத் படிடர் கூட இல்லை சௌஹான் அவரை கூட நீங்கள் உட்கார வச்சிடலாம். So they have to think a lot. அங்கே think tank Virat Kohli, Faf du Plessis, Rajat Patidar, Maxwell, Green, DK batting அவங்க பார்த்துப்பாங்க. ரீஸ் டோப்லி, யஷ் தயால் அவர் ஒரு left arm fast bowler. Mohammed Siraj, Mayank Dagar அவர் ஒரு left arm spinner. Himanshu Sharma leg spinner. இதுதான் அவங்களோட எதுவுமே ஒரு டூத்லெஸ் bowling அட்டாக்காக தெரியுது. They have lot of things to worry. இவங்க வந்து நீங்கள் சூரியகுமார் யாதவ் தூக்கி நம்பர் 4ல் போட்டுருங்க. ஏன்னா இப்போ தான் இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு. எடுத்தோன்னே போய் வச்சுன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஐயோ இன்ஜுரி சரியாயிடுச்சா, இருப்போமா, T20 world கப்பில் இருப்போமா, இப்படிலாம் யோசிக்கும் போது அவுட் ஆகிடுவீங்க. So let Tilak Varma come at number 3, number 4 Suryakumar Yadav, 5 Hardik Pandya, again 6 Tim David and Shepherd. அவ்வளோதான். இந்த பேட்டிங் 225 நீங்கள் எதிர்பார்க்கலாம் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால். Nabi, Gerald Coetzee, Bumrah and Piyush Chawla, they'll take care of the bowling as well as Romario Shepherd also there. So அவங்களுக்கு எந்த ஒரியுமே இல்லை, எவ்ரி திங் கோயிங் ஸ்மூத்லி. ஒரு வின்னு 3 லாஸ் மும்பை இந்தியன்ஸ் இந்த டோர்னமெண்ட்டில். ஆர்சிபி ஒரு வின்னு but 4 loss. So we have to wait and see என்ன பண்ண போகிறாங்கன்னு. கோலி 852 ரன் அடிச்சிருக்காரு மும்பைக்கு எதிராக இது வரைக்கும் ஆர்சிபிக்காக. அதே மாதிரி ரோஹித் சர்மா 587 ரன் அடிச்சிருக்காரு மும்பைக்கு. பும்ரா தான் ஜாஸ்தி விக்கெட், 22 24 விக்கெட் எடுத்திருக்காரு நினைக்கிறேன் அகேன்ஸ்ட் ஈச் அதர். அங்கே சாஹல் 22 விக்கெட், அவர் தான் வேணாம் அமுச்சு விட்டாங்களே லெக் ஸ்பின்னர். அவர் கலக்குறாரு ராஜஸ்தானில் போய் ராயல்ஸ் கூட. எனிவே இதுதான் சம் ஆஃப் the stats. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் கோலி சீக்கிரம் அவுட் ஆனால் 150 கூட இங்கே எடுக்க முடியாது. இல்லைன்னா மேக்ஸ்வெல் பிக் இன்னிங் ஸ்கோர் பண்ணணும். ஸ்லோ ரேட்டில் பார்க்காதீங்க, ஒரு ரெண்டு லாக் பண்ணி வைக்கிறார், இன்னொரு ரெண்டில் ஸ்கோர் பண்ணணும் ஹெவியாக. கோலிக்கு support you have to give, otherwise no chance. அதனால தான் 30% கிவிங் 70% பார்ப்போம். அண்ட் போன வாட்டி 75% கொடுத்தேன் மும்பைக்கு, அதே மாதிரி தான். என்ன டிசி வாஸ் வீக், இங்கேயும் வீக்காக தான் தெரியுது ஆர்சிபி. இஸ்ஸால் கப் நம்தேனே இஸ்ஸால் கப் கிதரு அப்படி தான் சொல்லிகிட்டே இருக்கணும் போல இருக்குது. பார்ப்போம் என்ன காம்பினேஷன் வருது நாளைக்கு மேட்ச்சுக்கு.
ஓகே, எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். பாருங்கள், நிறைய ப்ரிவியூ, நீ குஜராத் டைட்டன் மேட்ச் இருக்குது, ப்ரிவியூ போட முடியல because இன்னும் lot of work load போகிறோம், அந்த அளவுக்கு ரிட்டர்ன் இல்லை. ஸோ that's why contribute பண்ணவங்க ஆல் are welcome. அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்ல 40 ருபீஸ் தான். Super, thanks. Right, போகிற உங்கள் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போகிறேன். பத்திரமா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.